இன்றைக்கி நம்ம காரசாரமான கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஊர் கிராமத்தில் எப்படி செய்வாங்க அந்த மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். ரொம்ப திக்காக செஞ்சுட்டு களி, சாதம் எது வேணாலும் சாப்பிட்லாம். இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சிலர் வந்து வடகம் கூட சேர்த்துப்பாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியனை இந்த ஆயிலே நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கணும், நிறைய சேர்க்கக்கூடாது. ஏன்னா கருவாட்டிலே உப்பு இருக்கும். அதனால் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிட்டால் போதும். அப்புறம் பத்தலைன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கிளறிட்டு நல்லா வதங்கி வரட்டும். 2 நான் தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஆயிலே சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவாட்டு குழம்புக்கு காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நான் சேர்த்துக்கிறேன். கருகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ கருகாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். எதுக்காக அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா, சுண்டி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து கருவாடு செய்யணும். இப்போ கருவாடை வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி மீன் குழம்பு செய்கிற மாதிரி தான். மீன் எப்படி நல்லா சுண்டி வரும்பொழுது நம்ம மீன் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிடுவோமோ அதே மாதிரி தான் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா கருவாடு போட்டு நம்ம இறக்கிக்கணும். இப்போ நல்லா கொதி வருது, நல்லா சுண்டியும் வரட்டும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து செஞ்சோன்னா குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த கருவாடை இதில் போட்டுக்கலாம். நல்லா குழம்பும் சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் போடணும். நல்லா கலரிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும், கருவாடு வெந்துடும். எல்லா கருவாடுமே இதில் நம்ம போட்டுட்டோம். இப்போது ஒரு கிளறிட்டு அதுக்கப்புறமா தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதான். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிட்டோம்னா சூப்பரான கருவாடு குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ தட்டி எடுத்துட்டு கலரி விட்டுட்டா போதும். இதுக்கு நான் லஞ்ச் பாக்ஸ்க்காக தான் நான் போட்டிருக்கேன். கருவாடெல்லாம் ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு போனால் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அதனால் அதோட கிரேவி மட்டும் கொடுத்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆம்லேட் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே கருவாடு குழம்பு கலந்து கொடுத்துட்டு அதுக்கு மேலே நான் வந்து ஆம்லேட்டு வச்சு கொடுத்துருவேன். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஆம்லேட்டு அதுக்கு மேலே ட்ரேயில் வச்சிட வேண்டியது தான். சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் மெனு இன்றைக்கி இதுதான்.